வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? ம், வளம் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். காலையில் மாடியில் வந்து பார்த்தா பூக்கள் செமையாக அழகாக இருக்குது பார்த்துடுங்க. மெக்சிகோமில் இன்னும் விரியலை, வெயில் வரல, விரியலை. பாருங்க, பர்பிள் கலர் தெட்டி தெட்டிப்பூ, சைனீஸ் வெல்வெட்டு, சங்கு புஷ்பம் பூக்களும் நல்லா விரியலை. ம் எப்படி பூ எவ்வளோ அழகாக இருக்குது பற்றியில். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலரில் பூக்கம் பார்த்துடுங்க. இங்கே கேசவர்த்தினி பட்டர் கப்பு, பட்டர் கப்பில் இப்போ நிறைய பூ பற்றியலா, எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்து நிற்கணும் பற்றியலா. பாருங்க, வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் இன்னைக்கு நிறைய. ஓ, இங்கே நாலு பூ, இதில் நாலு பூ பூத்துருக்கு, நாலு பூ. இங்கே ஒன்று அஞ்சு, அஞ்சு பூ. இந்த குட்டி செடியில் நாலு அஞ்சு பூ பூத்துருக்கு. அழகான பன்னீர் ரோஸ் சூப்பராக நிற்கி பார்த்துடுங்க பன்னீர் ரோஸு. இங்கே டெய்ஸி, இங்கே பட்டர் கப்பு பாருங்க, பூக்களை பாருங்க. அந்தியில் பூத்த அந்தி மந்தாரம், பட்டர் கப்பு, மெக்சிகம், சுகருக்குள்ள பூ பற்றியலா. இதுவும் சுகருக்குள்ள பூ. இங்கே தொட்டால்வாடி, தொட்டால்வாடியிலையும் வாழைக்கொண்ட அழகி, நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, நிறைய பூக்கள் பூத்துருக்கு பற்றியலா. நிறைய மொட்டுக்களும் குட்டி குட்டியாட்டு நிறைய மொட்டுக்களும் பாருங்க, நிறைய இதெல்லாம் பூத்து நிற்கி பற்றியலா.